Spiritualjothidamtv நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்ப்போம். இந்த வாரத்தில் கோல்சாரம் அப்படின்னு சொல்லும்போது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன் புதன் மற்றும் சுக்கிரன், கன்னியில கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. சந்திர பகவான் இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்ற சந்திர பகவான் உத்திராட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் மகர ராசியிலிருந்து மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரம் வரலும் போறார். அதாவது மகரம், கும்பம், மீனம், மேஷம் இந்த நாலு ராசி போறார். இந்த வாரத்தில் இன்னொரு பெயர்ச்சி இருக்கு. புத பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு போறார். அதாவது இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரணும். அதனால் அன்னைக்கு மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போறார். இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரவண விரதம். ஸ்ரவண விரதம்னு சொல்லக்கூடியது வைணவர்களுக்கு மிகவும் ஏற்றது. ஸ்ரவண விரதம் இருந்து வீட்டில் அதாவது எந்த ஒரு காரியத்தையும் எடுத்து நல்லபடியாக நடக்கணும்னு வேண்டிண்டு ஸ்ரவண விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். இந்த காலகட்டத்தில் இந்த விரதத்தப்போ வந்து அந்த சொஜ்ஜி பண்ணி சாப்பிடுவா, ஸ்வீட் பண்ணி சாப்பிடுவா. இந்த இருபத்தி அஞ்சாம் தேதியே சங்கட ஹர சதுர்த்தி, அதாவது தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி. ஏன்னா இப்போ அடுத்து அமாவாசை வந்துடும். தேய்பிறை சதுர்த்தி அப்படின்னும் போது நம்மளுக்கு உண்டான விஷயங்கள், அதாவது தீயது எல்லாமே போகணும் அப்படின்னு வேண்டிக்கணும். நம்மகிட்ட என்னென்னலாம் வந்து பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனை போகணும்னு வேண்டிக்கணும். எனக்கு ஏதாவது பண பிரச்சனை இருக்குது, எனக்கு வந்து க வீட்டில் கஷ்டம் இருக்குது, நோய் இருக்குது, உபாதைகள் இருக்குது, அதை தவிர படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஞாபகம் மருதி அதிகமாக இருக்குது, இதெல்லாம் வந்து விநாயகர்கிட்ட போய் வேண்டிண்டு ஒரு ஒம்பது பிரதட்சணம் விநாயகர் கோயிலுக்கு போய் சுற்றிட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு ஒரு ஒம்பது தோப்புக்கரணம் போட்டுட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் வரக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த வாரத்தில் பார்த்தலையானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்க்கும்பொழுது மிதுன ராசி, கடகம், சிம்மம், கன்னி இந்த நாலு ராசிக்கு சந்திராஷ்டம காலம் வருது. அதனால வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். அதை தவிர புது முயற்சிகள் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது, தேவையில்லாமல் வார்த்தைகளை விடுறது, இதெல்லாம் கொஞ்சம் கட்டுப்பாட்டில் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களே ஆனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய பச்சரிசியும் நெல் இது வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோவிலில் கொடுத்துட்டு போங்க. அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் அப்படின்றத சொல்கிறேன். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இந்த வாரமான இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் என்னுடைய மொபைலுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்கள் என்னன்னு பார்க்கலாம். கடகம், புனர்பூசம், பூசமாயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம். இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதி அடைஞ்சிருக்கிறது விசேஷம்.
இதன் மூலியமாக உங்களுடைய தொல்லைகள்லேருந்து கொஞ்சம் விடுபடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பத்தாம் இடத்துல, அதாவது உங்களுடைய ராசியின் யோகர், மிகப்பெரிய யோகர்னு சொல்லக்கூடியவர் அஞ்சு ஒன்பதாம் அதிபதி, அஞ்சு பத்தின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக, அதாவது செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பூமிகாரகன் ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வா பாக்கியமும், பூமியினால் லாபங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும், விவசாய நிலங்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமையப்போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால சிறு சிறு தொல்லைகள் தந்தைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இரண்டாவது திருமணம் பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. திருமண பாக்கியம் வந்தாச்சு. முதல் திருமணம் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண பாக்கியம் வந்தாச்சு. ஏன்னா ராசிக்கு ஏழாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்கறது பெரிய விசேஷம். பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்க போகிறார். இந்த வாரத்தில் வந்து புத பகவான் பன்னெண்டாம் அதிபதி உங்களுடைய ராசியில் வர்றதுனால சிறு சிறு செலவுகள் செல செலவுகள் செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கும். ரெண்டாம் அதிபதியும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால விரயங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் சுப விரயங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் ஆரம்பிக்கிறார். சம சப்தமத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான காலகட்டத்தில் இருபத்தி ஆறாம் தேதி கார்த்தால ஒரு நாலரை மணி வரலும் சமசப்தமத்தில் இருக்கார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திர பகவானே போய் இருக்கிறதன் மூலியமாக எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அது தவிர வந்து உங்களுடைய நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வந்து கொஞ்சம் திடீர் ஏற்றம் பெறக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம். இருபத்தி ஆறாம் தேதி கார்த்தாலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி காலை ஒரு ஏழரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம். எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறைஞ்சு சனியோட சம்பந்தம். அதனால் எந்த ஒரு வேலையும் ரொம்ப ஜாகிரதையாக எடுங்கோ. முடிஞ்ச வரலும் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறதுன்றது நல்லதில்லை. முடிஞ்ச வரலும் போட வேண்டாம்ன்றது பொறுமையாக இருக்கிறது நல்லது. எதையும் வந்து அதாவது லூஸ் ஸ்டாக்ஸ் விடுறது இந்த மாதிரியான விஷயங்கள் வேண்டாம். பொறுமையாக இருங்கோ. சந்திரா சந்திராஷ்டம காலத்தில் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியதை பண்ணுறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். ராகுவோட சம்பந்தம் ஒன்பதாம் இடத்துல வந்து இருபத்தெட்டாம் தேதி காத்தால ஒரு ஏழரை மணியிலிருந்து முப்பதாம் தேதி காலை ஒரு ஒன்பதே கால் ஒன்பதரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். ராகுவோட சம்பந்தம் ராசிநாதனே ஒன்பதாம் இடத்துல போய் இன்னொரு திரிகோணத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம்.
ராகுவோட சம்பந்தம் மாறுறதுனால தந்தையினுடைய பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தந்தையின் மூலியமாக தொழிலில் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கிறவாளுக்கு படிக்கிறதுக்கு இந்த காலகட்டத்தில் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு முப்பதாம் தேதி கார்த்தால ஒரு ஒன்பதே காலிலேருந்து ரெண்டாம் தேதி மதியம் ஒரு பன்னெண்டரை மணி வரலும் சந்திர பகவான் பதினொன்று பத்தாம் இடத்துக்கு போகிறார். செவ்வாயோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். பத்தாம் இடத்தில் போகக்கூடிய செவ்வாய் பகவான் சந்திர மங்கள யோகம் அமையிறது, பெரிய ஏற்றம் கிடைக்கும். புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கிறவாளுக்கு திடீர் யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த இது கடகராசிக்காரர்கள் எளிதில் அழுகக்கூடிய பொருட்கள் விற்கிறவங்க, அதாவது காய்கறி, பழம் இந்த மாதிரியான விஷயங்கள், தண்ணீர் சம்பந்தமான, கூல்ட்ரிங்க் சம்பந்தமான வியாபாரம் பண்ணுறவங்க, பால் சம்பந்தமான வியாபாரம் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் வந்து அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில், சந்திரமௌலீஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவன் கோவிலில் போயிட்டு சிவபெருமானுக்கு உங்களால் முடிஞ்ச இந்த இது அபிஷேகத்துக்கு ஒரு பால், பசும்பால் அரை டம்ளர் கொடுத்துட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. நீங்கள் வந்து இந்த வாரத்தில் உங்களால் முடிஞ்சது இந்த அல்லி மலர், அதாவது வெள்ளை தா வெள்ளை தாமரை இல்லைன்னா அல்லி மலர், இது வந்து அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் எல்லாமே சூரியனை கண்ட பனி போல நிச்சயமாக விலகும்.